வணக்கம், நான் புத்திரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ இந்த வருடத்திற்கான கிரக பயிற்சி பலன்களை தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் வந்து இந்த வருஷத்தில் முக்கியமான கிரகங்களாக கருதப்படக்கூடிய சனி பயிற்சி வந்து மார்ச் 29ஆம் தேதி நடந்தது. அதற்கான சனி பயிற்சி பலன்களை நம்மளுடைய சேனலில் வீடியோ பதிவு வெளியிட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வரலாம். அதே போல் குரு பயிற்சிக்கான பலன்களையும் நான் வெளியிட்டிருக்கின்றேன். குரு பயிற்சி மே மாதம் 11ஆம் தேதி நடக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வந்து இந்த மே மாதம் 18ஆம் தேதி நடக்கின்றதுங்க. பொதுவாக அந்த கோச்சார அடிப்படையில் பயிற்சி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி பலன்கள் நம்ம வாழ்வியல் சார்ந்து ஒரு 25-30% அளவுக்கு வந்து நிச்சயமாக உறுதியான பலன்களை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட அவர்களுடைய பிறந்த தகவல் அடிப்படையில் லக்கணம் சார்ந்த ஜென்ம பலன்களையும் தெரிந்து கொண்டு அதோடு சேர்ந்து இந்த கோச்சார பலன்களையும் சேர்ந்து நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உங்களோட வாழ்வியல் இன்னும் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக உள்ளன. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக பயிற்சியில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி தான் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. எதனாலனா அவர் வந்து இந்த சூரியன் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம், இந்த சோலார் பிளானட்ல வந்து இந்த சோலார் சிஸ்டம்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை சுற்றி வர்றது 30 வருடங்கள் எடுத்துக்கின்றார். அதுபோல அப்படின்னா ஒரு 12 ராசி கட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒரு 2.5 வருஷம் பயணிக்கின்றார். அதனால தான் அதிகமான காலம் வந்து இருந்து பயணிக்கக்கூடிய மெதுவாக செல்லக்கூடிய கிரகமாக சூரியன் சனி இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கின்றது. அதே போல ராகு வந்து 12 வருட காலம் வந்து ஒரு பயணத்தை கம்ப்ளீட் பண்றாரு. ராகு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா 12 வருட காலம் ஒரு பயணத்துக்கு டைம் எடுத்துக்கிறாரு. ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் ஒரு வருடம் வந்து குரு பயணிக்கின்றார். இப்போ வந்து சனி மற்றும் குரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நேரடியாக முன்னோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் வந்து வக்கரமாக பயணிக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். முன்னும் பின்னும் செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆனால் இந்த ராகு கேது பார்த்தீங்கன்னா எப்பவுமே பின்னோக்கி பயணம் செய்யக்கூடிய ஒரு கிரகங்களாக, நிழல் கிரகங்களாக இருக்கின்றன. இவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ராசி கட்டத்தில் எப்பவுமே 1.5 வருட காலம் வந்து அதற்கான பலன்களை வழங்கக்கூடியவர்களாக, தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். பொதுவாக வந்து ராகு கேது பயிற்சி பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருட 15 வருட காலத்துக்கு முன்னாடி அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை, இம்பாக்டை கிரியேட் பண்ணது இல்லைங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் ராகு கேது பயிற்சி வந்து நீங்கள் சனி பயிற்சிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ராகு கேது பயிற்சிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா இன்னைக்கு எல்லாமே டெக்னாலஜி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முன்னோக்கிய ஒரு அட்வான்ஸ்டு ஒரு லைஃப்பில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து ராகு கேதுவோட தாக்கம் தான் வந்து எல்லா துறைகள்லையுமே இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டெக்னாலஜிஸில் ஏஐ, குவாண்டம் மெக்கானிக்ஸ், அது போன்ற மருத்துவத்துறைகளில் பல்வேறு சாதனைகள் செய்வதற்கெல்லாம் இந்த ராகு கேது தான் முக்கியமான காரணமாக இருக்கின்றார்கள். தொழில்நுட்பம், எலக்ட்ரானிக்ஸ், அது மாதிரி வெளிநாடு சார்ந்த அமைப்புகளுக்கெல்லாம் முக்கியமான கிரகங்கள், லாங் டிராவலிங் போன்ற அமைப்புகள், உயர் வணிகம், குறிப்பாக வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கோல்டு, டைமண்ட், இது மாதிரி ப்ரீசியஸ் மெட்டல்ஸ், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து முக்கியமான காரணம். இதுதான் கம்ப்ளீட்டாக இவங்களா அப்படின்னா கிடையாது. இவங்க தான் அதுக்கு வந்து முக்கியமான காரணக்கர்த்தாவாக இருந்து செயல்படுகின்றார். இதுபோல் ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழணும், ஒரு உயர் வாழ்க்கைன்னா அதுக்கு வந்து ராகு கேது. இன்றைக்கி வந்து யாரை கேட்டாலும் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு இலக்கு இருக்கும். அவர்களுக்கு வாழ்வியல் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்த இலக்குகள் வந்து எல்லாருக்குமே வந்து வசதியாக வாழணும், நல்ல ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அப்படி இல்லாதவங்க யாருமே கிடையாது. அப்படி உள்ள காலகட்டத்தில் ராகு கேதுவோட பயிற்சி வந்து மிக மிக முக்கியமாக கருதப்படக்கூடியதாக ஒன்றா இருக்குது. இன்னும் பாருங்க, இன்னும் ஒரு 5 வருட காலத்துக்கு மேலே பாருங்க, சனி பயிற்சியை காட்டிலும் ராகு கேது பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா இல்லையான்னு மட்டும் நீங்கள் உறுதியாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து வலு பொருந்தியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் சனி மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். சனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக அவர் நேர்மை, உண்மை, சத்தியம், தர்மத்துக்கான ஒரு கிரகம். அவர் வந்து பலன்களை வந்து நீங்கள் செய்யக்கூடிய உங்களோட உறுதித்தன்மையை பொறுத்து வாரி வழங்குவார். அந்த உறுதித்தன்மையை நிலைப்படுத்தக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியது குரு. குரு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடக்காம வேணாமா அப்படின்னு சனிக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு குரு.
ராகு கேது வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு வேணுமா கொடுப்பாங்க, வேணாமா இல்லை. அவங்க வந்து உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இந்த வாழ்வியல் சார்ந்தெல்லாம் அவர்களுக்கு பெரிய நாட்டம்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கிரகம்னா அது ராகு கேது தான். உங்களுக்கு நீங்கள் நல்லவங்களா இருக்கலாம், கெட்டவங்களா இருக்கலாம், அதெல்லாம் அடுத்த விஷயம். உங்களுக்கு தேவைகள்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதை முதல்ல பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது ராகு கேது. இதில் ராகுங்கிறது தன்னலம் சார்ந்து யோசிக்கக்கூடியவர், கேதுங்கிறவர் பிறர் நலம் சார்ந்து அடுத்தவங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத நினச்சி நினச்சி இவங்க வேலை செய்வாங்க. பிறருக்காகவே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க கேது. தனக்காக வந்து மற்றவங்கள்ட்டேருந்து பார்த்து பார்த்து தன்னை மேம்படுத்தி கூடிய ஒரு கிரகம் தான் ராகு. இந்த நீர் கிரகங்கள் வந்து எப்படிப்பட்ட பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க இந்த பயிற்சியில் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்குது, எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது வந்து இதுக்கு முன்னாடி எந்த பொசிஷனில் இருந்தாங்க, இனிமே உள்ள காலகட்டத்தில் எந்த பொசிஷனுக்கு வர போகிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ராகு வந்து மீனத்தில் இருந்தார், இனிமே வந்து கும்பத்துக்கு வர போறாரு. ஒன்றரை வருட காலம் வந்து கும்பத்துல இருந்து பயணிக்க போறாரு. கேது கன்னியில் இருந்தார், இனிமே வந்து சிம்மத்துக்கு வராரு, சிம்ம ராசிக்கு வந்து பயணிக்க போறாரு. சரிங்க, இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போ உள்ள கிரக அமைப்பின் அடிப்படையில் உங்களுக்கு 12 ராசிகளுக்கும் ராகு கேது எப்படிப்பட்ட பலன்களை தருவாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதே போல் இந்த ராகு கேது சார்ந்து மற்ற பிளானட்ஸ் எல்லாம் சார்ந்து ஒரு கன்சால்டேட் பண்ணி இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய எல்லா பயிற்சிகளையும் சேர்த்து ஒரு புதியான ஒரு வீடியோ பதிவும் வெளியிடுகிறேன். இது வந்து ராகு கேது பயிற்சிக்கான ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு பலன்கள் தாங்க. மற்ற பலன்களை விட நீங்கள் வந்து தொடர்புபடுத்திக்க வேண்டாம். ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் மேசத்துக்கு வந்து அமோகமான பலன்களை கொடுக்க போறாரு. இது வரைக்கும் ராகு வந்து அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுத்தாரா அப்படின்னா அவ்வளோ கொடுக்கல. பட் இன்னும் உள்ள காலகட்டத்தில் ராகு கேதுக்கு உங்களுக்கு மேசத்துக்கு சிறப்பான பலன்கள் 80% பலன்களை உறுதியாக கொடுப்பாருங்க. நீங்கள் வந்து அரசியலில் இருக்கீங்களா வெற்றி, உங்களுக்கு வந்து உயர் வணிகம், தொழிலில், வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில் உங்களுக்கு நல்ல அமோக பலன்கள், அத்தை சித்தப்பா, உங்களுடைய மூத்த சகோதர அமைப்புகளில், பங்காளி அமைப்புகள் நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது 5ஆம் இடத்துல வர்றாரு. புதுசாக நீங்கள் எது ஆரம்பிச்சாலும் உங்களுக்கு சக்ஸஸ். உங்களுக்கு வந்து குழந்தை அமைப்புகள் சிறப்பாக அமைவதற்கு, காதல் வெற்றி கிடைப்பதற்கு, உயர்கல்வி சார்ந்த நீங்கள் முன்னேற்றமான பலன்களை அனுபவிக்க முடியும். தந்தை சார்ந்த சொத்துக்கள், தந்தை சார்ந்த ஆரோக்கியம், அதுபோல் மனைவி சார்ந்த இல்லை கணவர் சார்ந்த அவங்களோட மூத்த சகோதரர், அண்ணனா, அக்கா, மாமா, மச்சான், அது மாதிரி நாத்தனார், இது மாதிரி உறவுகள் எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான அமைப்புகள் அவர்களை சார்ந்து ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியங்கள் கூறுகள் உள்ளன. டீச்சிங்கில் இருக்கீங்கன்னா சூப்பர். தொழில்நுட்பம் சார்ந்து எப்படி வேணாலும் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். அரசியலில் இருந்தாலும் சரி, கலைத்துறையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அமோகமான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். மொத்தத்தில் வந்து உங்களுக்கு 80% பலன்கள் நான் சொல்றேன்னா, ஏன்னா ராகு கேது பொறுத்த வரைக்கும் அவங்க தசாபத்திலையும் சரி, லக்னம் சார்ந்து தசாபத்திலையும் சரி, இது போன்ற பயிற்சி இருக்கக்கூடிய கட்டத்துக்கு வந்து நல்ல பலன்களை தான் கொடுப்பாங்க. ஆனால் சில தடங்கள் கொடுப்பாங்க. மேசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் வந்து கேது வந்து சில தடங்கள் கொடுப்பாரு, கொடுத்து ஆனால் நிச்சயமாக சரி செய்வார். அவரோட பயிற்சிக்கு இந்த ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ட்ரபிள் கொடுத்துட்டு மத்தியம காலகட்டத்தில் நல்ல பலன்களை அவரே கொடுத்துட்டு போவார். அதனால உறுதியாக சொல்லலாம், மேசத்துக்கு வந்து 80% மேலே ராகு கேது நல்ல பலன்களை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ரிஷபத்துக்கு வந்து உங்களுக்கு ரிஷபத்துக்கு தாங்க இது வந்து ஒரு அமோகமான காலகட்டமாக இருக்குங்க. நீங்கள் வந்து நல்லா வாழ்றதுக்காகவே பிறந்திருக்கீங்க அந்த அளவுக்கு சொல்லலாம். உங்களுக்கு சனி பயிற்சி சூப்பராக இருக்குது, குரு நல்லா இருக்காரு, ராகு கேது சூப்பராக இருக்குது. நீங்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க, அதுதான் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் வந்து உங்களை மேம்படுத்திக்கிங்க, உங்களை சார்ந்த குடும்பத்தை மேம்படுத்திக்கங்க. அதே போல் பிறரையும் நீங்கள் மேம்படுத்துவதற்கு உதவி செய்யுங்கள். நீங்கள் மட்டும் முன்னேறினா இந்த சமுதாயம் முன்னேறுமான கிடையாது. நீங்களும் நல்லா இருக்கணும், உங்களை சார்ந்த சமுதாயத்தையும் முன்னேறதுக்கு உதவிகரமாக இருங்க. ஈகோ, போட்டி, பொறாமை இது போன்ற எந்த விதமான வஞ்சகம், இது போன்ற வெறுப்பு, இது போன்ற தன்மைகள்லாம் கொஞ்சம் விட்டு ஒழித்து விட்டு மற்றவங்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட செயல்படுங்க. உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். வீட்டிலே இருந்தால் எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னா வந்து நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுப்பார். வீட்டில் இருந்தால் கூட வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் வந்து படுத்தே இருந்தால் எல்லாமே கிடைச்சிருமா? திடீர் அதிர்ஷ்டம் வந்து எல்லாருக்குமே அமையுமானா சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஈடுபாடு செலுத்தும் பட்சத்தில் கிரகங்கள் 80% உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். கிரகங்கள் நான் எப்போவுமே 20% நீங்கள் எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். எப்படிப்பட்ட சூப்பரான ஒரு கிரக அமைப்பு இருக்குது, அமோகமான பலன்கள் தரக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் 20% நீங்கள் வந்து இன்புட் you have to give. அந்த இன்புட் இல்லாமல் உங்களால் யாராக இருந்தாலும் சரி நிச்சயமாக, ஏன்னா இந்த உள்ள காலகட்டம் நீங்கள் ஒரு சன்னியாசம் போன்ற அமைப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இன்புட்டும் வேணாம், தானாக தேர்வு வந்துடும். அது வேறு விஷயம். பட் நீங்கள் வந்து ஒரு அட்டாச்சு லைஃப், இது ஒரு மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் வாழ்கிறோம். அதனால் நீங்கள் இன்புட் கொடுத்து தான் ஆகணும். கொஞ்சம் செயல்பாடுகள் இருக்கணும். 20% செயல்பாடுகள் பண்ணுங்கள். உங்களுக்கு அமோகமாக 80-85% பலன்கள் சூப்பராக கொடுக்குறதுக்கு காத்துருக்காரு ரிஷபத்துக்கு. உங்களுக்கு வந்து உங்களை சுற்றி 10 பேர் இருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் பணி, அரசியல், அரசு சார்ந்த வேலை அமைப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக சூப்பராக இருக்கும். மாமியார் சார்ந்த அமைப்புகள் முன்னேற்றம் சிறப்பாக வரதுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், விற்கிறதா இருக்கட்டும், லாஜிஸ்டிக்ஸ் ரிலேட்டட் எந்த ஒர்க்காக இருந்தாலும் உங்களுக்கு கை கொடுக்கும். கல்வி அமைப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே போல் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட், அக்கௌண்ட்ஸ், வணிகம், பேங்கிங் இது போன்ற அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள். உங்களுக்கு வேலை இருந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் வந்து பிஸியாகவே இருப்பீங்க, அந்த அளவுக்கு சொல்லலாம். ரிஷபம் வந்து 80% சூப்பரான பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கிவிட்டது. அடுத்ததாக உங்களுக்கு மிதுன ராசி, அவங்களுக்கு வந்து ராகு கேது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குறாங்க? மிதுன ராசிக்கு ராகு கேது எப்பவுமே நல்ல பலன்களை தான் கொடுப்பாங்க. அவங்க இப்போ பொதுவாக எதுவும் மோசமான பலன்களை கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் குறைவு. ஏன்னா வந்து மிதுனத்துக்கான ராசிக்கு அதிபதி புதன். புதனும் ராகுவும் எப்பவுமே வந்து ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்க வந்து. அதே போல் கேதுவும் புதனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதனால வந்து அவங்க வந்து எப்பவுமே அவங்க வந்து நல்ல பலன்களை தான் செய்வாங்க. ஏன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு வந்து அவங்க தான். இப்போ வந்து புதன்கிறது ஒரு காற்று கிரகம். அது வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஆற்றல் தன்மையில் ஒரு டீப் எனர்ஜிஸ், அதாவது வந்து குவாண்டம் எனர்ஜிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ராகு கேது. அதனால் உங்களுக்கு நிச்சயமாக வந்து புதனுக்கு வந்து காற்று கிரகமுக்கும் அது குவாண்டம் எனர்ஜிஸும் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நானோ எனர்ஜிஸ் அதெல்லாம் அதெல்லாம் நல்ல பலன்களை தான் அவங்க நிச்சயமாக கொடுப்பாங்க. உங்களுக்கு மிதுனம் பொறுத்த வரைக்கும் ராகு கேது எப்படிப்பட்ட அமைப்பில் செயல்படும் பட்சத்தில் நல்ல பலன் தான். நீங்கள் வந்து சொந்த டிரைவராக இருக்கீங்கன்னா வாகனம்லாம் வாங்கி ஓட்டுறதுக்கு, சொந்தமாகவே வாகனம் வாங்கி ஓட்டுறதுக்கு நல்ல அமைப்பு கொடுப்பாங்க. சுயதொழில், சிறு தொழில் அமைப்புலாம் நல்ல பலன்களை கேது கொடுப்பாருங்க. ஏதேனும் இடமாற்றம், பயணம், அலைச்சல் இருக்கும் நிச்சயமாக. எங்கேயும் வெளிநாடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்கும். ஏதாவது வேலை சார்ந்து நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான சான்சஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இசைத்துறையில் இருக்கீங்களா, சாதிக்க முடியும். தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனைகள் யாராவது வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதில் கவனம் இருக்கணும். சாப்பாடு இது போன்ற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிறு தொழில், கூட்டுறவு துறையிலலாம் நீங்கள் சாதிக்க முடியுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தேவையற்ற அதான் ஒரு போதை நாட்டம்லாம் வந்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதுனால அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீச்சிங், ஆராய்ச்சி, அது போன்ற தந்தை சார்ந்த சொத்துக்கள், வெளியூர் வெளிநாடு பயணமாக இருக்கட்டும், ஆன்மீகம், கலைத்துறை, விளையாட்டு எல்லா அமைப்புலையும் உங்களுக்கு நல்ல பலன்களை ஒரு 75% பலன்களை மிதுன ராசிக்கு ராகு கேது கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அடுத்து கடக ராசிக்கு வந்து ராகு கேது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ராகு 8ஆம் இடத்துலையும் கேது 2ஆம் இடத்துலையும் வராரு. இது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது பெண்கள் சார்ந்த விஷயத்தில். பெண்கள்லாம் ஆண்கள், ஆண்கள்லாம் பெண்கள். குறிப்பாக திருமணமானவர்கள் வந்து நிச்சயமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரியாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் திடீர் விபத்துக்கள் வருவதற்கும் தேவையில்லாத கெட்ட பேர் வருவதற்கான பாசிபிலிட்டிஸை கொடுப்பாங்க. அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டமும் வருவதற்கான பாசிபிலிட்டிஸை கொடுப்பாங்க. அதே போல் நீங்கள் மருத்துவத்துறையில் செயல்படுறவராக இருந்தால் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட, ஆயுள் சம்மந்தப்பட்ட, ரசாயனம், பாதுகாப்பு இது போன்ற துறைனா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை, குறிப்பாக வந்து திரைத்துறையில் செயல்படுறவங்களுக்குலாம் நல்ல மீடியா போன்ற அமைப்பு, இன்னொன்று ரீசைக்ளிங், சுத்திகரிப்பு, மெயின்டெனன்ஸ் இது போன்ற அமைப்புகள்லாம், ரிப்பேர் அண்ட் மெயின்டெனன்ஸ், சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறதுக்கு சான்சஸ், பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்லாம் நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வீடு சார்ந்த தொழில் அமைப்புகள், வர்த்தக அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். ஆடை, அலங்காரம், ஆபரண பொருட்கள்லாம் நீங்கள் வந்து நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வாங்கி சேல்ஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வாங்கி யூஸ் பண்ணாலும் சரி, தனவரவு சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 70% பலன்களை கடகராசிக்கு ராகு கேது கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். உங்கள் வாழ்நாள் சிறப்பாக அமையட்டும். அடுத்ததாக சிம்ம ராசிக்கு வந்து எப்படிப்பட்ட பலன்களை வந்து ராகு கேது கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த மே 18க்கு அப்புறம் நிச்சயமாக சொல்ல முடியும். சிம்மத்துக்கு வந்து சிம்மராசி இது வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்கன்னா நிச்சயமாக கல்யாணம் ஆகுங்க. உறுதியாக நீங்கள் எழுதி வச்சுங்க. உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அமோகமாக வரும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க. சிம்மராசிக்கு கல்யாணம் ஆகக்கூடிய காலகட்டம். மனைவி சார்ந்து சிறப்பாக செயல்பட முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா கணவர் சார்ந்து, நண்பர்கள் சார்ந்து, கூட்டு தொழில் அமைப்பு, ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். மத நம்பிக்கை வந்து சிறந்து ஓங்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமூக ஆர்வலர் போன்ற அமைப்புகளில் செயல்படும் பட்சத்தில் அரசியல், கலைத்துறையிலாம் சாதிக்கிறதுக்கான ஒரு அமோகமான ஒரு காலகட்டமாக இது சிறப்பாக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சில விபத்து கவனம் வந்து அதிகமாக தேவை. அதே போல் உங்களோட குழந்தை சம்மந்தப்பட்ட கவனம் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. அவங்களோட ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட கவனமும் தேவைப்படும் இந்த காலகட்டத்தில். மொத்தத்தில் உங்களோட அடிவயிறு இது போன்ற இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க, கவனமாக பார்த்துங்க. நல்ல உணவு பழக்க வழக்கங்களை, பொதுவாகவே நான் சொல்கிறது வந்து உணவு பழக்க வழக்கங்கள் சரியாக இருக்கணும். வாழ்வியல் நடைமுறை பழக்க வழக்கங்களை நீங்கள் மேம்படுத்திக்கணும். இயற்கையோட இணைந்து வாழ கற்றுக்குங்க. நல்ல உணவு, தூக்கம், சரியான உடற்பயிற்சி, தேவையான யோகா, மெடிடேஷன்ஸ், இசை, புத்தகம் படிக்கிறது, இது போன்ற வாழ்க்கையில் வந்து தேவையான ரொம்ப அதிலே நம்ம வந்து டெப்த்தாக போகணும்னு அவசியம் இல்லை. லைஃப்பில் வந்து பயணம் பண்ணுறப்ப இது ஒரு ஒரு பார்ட் ஆஃப் லைஃபாக வச்சுக்கோங்க. அதுவும் சேர்ந்துருக்கப்ப நல்ல உணர்வு, சிந்தனைகள்லாம் நீங்கள் அதில் மேம்பட்டு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அமோக பலன்களை கொடுக்க போகிறாங்க. பொதுவாக வந்து உங்களுக்கு 65% பலன்களை வந்து சிம்ம ராசிக்கு வந்து ராகு கேது கொடுப்பாங்க. அதனால கல்யாணம் ஆகிறது வாய்ப்புகள் அதிகமாக வரும். சிம்மராசிக்கு பார்த்து இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக வந்து கன்னிராசி. கன்னிராசிக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வந்து ராகு கேது கொடுக்க போகிறாங்கன்னா, கன்னிராசிக்கு அதே விபத்து சம்மந்தப்பட்ட கவனம் தேவைங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்ட அம்சங்களில் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். சமூக ஊடகம், உயர் வணிகம் சார்ந்து, வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில் சிறப்பாக செயல்பட முடியும். ஏதேனும் சுப விரயம் செய்வது நல்லது. இல்லைனா முதலீடுகள், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து செய்வது நல்லது. அதே போல் வேலை வாய்ப்பில் வந்து உறுதியாக சொல்ல முடியும். உங்களுக்கு வந்து உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அமோகமாக உள்ளனங்க. அதே போல் வந்து கடன் வம்பு பிரச்சனைகளும் சில தலை தூக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது கொஞ்சம் கடன் கேட்டால் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும் உங்களுக்கு. அதை வந்து நீங்கள் அடைக்க முடியுமா, அதுக்கான எபிலிட்டிக்கான பார்த்துட்டு யோசனை பண்ணிட்டு வாங்க. அதே போல் உங்களுக்கு வந்து வேலை அமைப்பில் நல்ல முன்னேற்றமான பலங்கள் கூட கொடுக்கும். நீங்கள் இந்த ரசாயனத்துறையில் சார்ந்து செயல்படுற விவசாயம், ரசாயனத்துறை, சட்டம் துறை இது போன்ற அமைப்புகள்லாம் நீங்கள் நல்லா சாதிக்கக்கூடிய அமைப்புகள், பாசிபிலிட்டிஸ் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு நிச்சயமாக ஒரு 60% பலன்களை இந்த ராகு கேது பயிற்சி வந்து கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக உள்ளன. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து துலாம் ராசிக்கு வந்து ராகு கேது பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னா, துலாம் ராசிக்கு உறுதியாக சொல்ல முடியும். ராகு கேது பயிற்சி வந்து மிக மிக அமோகமான சூப்பரான பலன்களை கொடுக்கறது காத்திருக்காங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போல காதல் இது போன்ற அமைப்புகள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. நீங்கள் கல்வி அமைப்பில் மேம்படுவதற்கான காலங்கள் நன்றாக இருக்கும். புதுசாக நீங்கள் எந்த தொழில் தொடங்கினாலும் வர்த்தகம், கலைத்துறை, அரசியல் சார்ந்த அமைப்புகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதனையான அமைப்புகளாகவே இருக்கும். நீங்கள் வந்து டீச்சிங் ரிலேட்டடாகவும் டெக்னாலஜி ரிலேட்டடாகவும் சாதிக்கக்கூடிய காலகட்டங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் மூத்த சகோதர சகோதரி அமைப்பில், அத்தை சித்தப்பா சார்ந்த அமைப்புகளில் பெனிஃபிட்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் கூறக்கூடிய எல்லாத்துலையுமே பார்த்துங்க, நான் சொல்கிறது இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வரும். இது வந்து உங்களுக்கு நல்லதாகவும் கெட்டதாகவும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிறது உங்களோட எபிலிட்டியை பொறுத்த இருக்குது. அவங்க சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஈடுபாடு நாட்டம்லாம் அந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது அவசியமான ஒன்றாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திரைத்துறையில் சாதிக்க முடியும். ஆன்மீகம், வெளிநாடு, உயர் வணிகம் சார்ந்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக அமோகமாக சாதிக்க முடியுங்க. மொத்தத்தில் இந்த ராகு கேது வந்து துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80% பலன்களை மிக சிறப்பாக கொடுப்பதற்கு காத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக விருச்சிக ராசி வந்து எப்படிப்பட்ட பலன்களை இந்த ராகு கேது கொடுக்க போறாரு அப்படின்னா, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எப்பவுமே இந்த ராகு கேது நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இப்பவும் சூப்பரான பலன்களை தான் கொடுக்க போறாங்க. உங்களுக்கு வந்து உங்களை சுற்றி அதான் 10 பேர் எப்படிப்பட்ட ரிஷப ராசிக்கு எப்படிப்பட்ட பலனோ அதை அப்படியே டிட்டோவாக வச்சுங்க. விருச்சிக ராசிக்கு உங்களுக்கு வந்து தொழில், ஜீவனம், அரசியல், பொதுப்பணி, மக்கள் சார்ந்து உங்களால் சிறப்பாக செயல்பட முடியுங்க. மாமியார் சார்ந்த அமைப்புகளில் பெனிஃபிட்ஸ் உண்டு. தாய் சார்ந்த அமைப்பில் பெனிஃபிட்ஸ் உண்டு. வீடு, வாகனம், சொத்து சேர்க்கையெல்லாம் சிறப்பாக வந்து சேரும். கல்வி அமைப்பில் முன்னேற்றம் உண்டு. ஷேர் மார்க்கெட், பயணம், வணிகம், அக்கௌண்ட்ஸ், பேங்கிங் இதெல்லாம் நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக சொல்ல முடியும், ஒரு 85% பலன்களை சிறப்பாக கொடுப்பதற்கு ராகு கேது இருக்கின்றார்கள். அடுத்து தனுசு ராசிக்கு வந்து ராகு கேது எப்படிப்பட்ட பலன்கள் கொடுப்பாங்கன்னா, தனுசு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஏதாவது இடமாற்றம், பயணம், அலைச்சல் இருப்பதற்கான வாய்ப்புகள் தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் உங்களுக்கு வந்து தந்தை சார்ந்த அமைப்புகளில் பூர்வ சொத்துக்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் நன்றாக இருக்கும். கலைத்துறை, விளையாட்டுத்துறை சார்ந்தெல்லாம் நீங்கள் செயல்பட முடியும், சிறப்பாக செயல்பட முடியும். டீச்சிங், அதாவது உயர் டீச்சிங், அதாவது பேராசிரியர் அமைப்புகள், ஆராய்ச்சித்துறை, வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுபோல் சட்டம், காவல், பாதுகாப்பு, கலைத்துறை சார்ந்தெல்லாம் நீங்கள் சாதிக்க முடியுங்க. அரசியல் சார்ந்து சாதிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. நிச்சயமாக இசைத்துறையில் நீங்கள் சாதிக்கிறதுனா முடியும். அதுபோல் சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. உங்களுக்கு தைரியம், வைராக்கியம் மேம்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது முன்பு குறிப்பிட்டது போல ராகு மூன்றாம் இடத்துல சில தேவையற்ற வேலை நாட்டங்கள்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது நன்மை தரும். மொத்தத்தில் உங்களுக்கு வந்து ஒரு 75% பலன்களை தனுசு ராசிக்கு ராகு கேது கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அடுத்ததாக மகரம் ராசிக்கு ராகு கேது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குறாங்கன்னா, மகரம் ராசிக்கு உங்கள் குடும்ப அமைப்பில் வந்து முன்னேற்றமான ஒரு சூழல் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆடை, அலங்காரம், ஆபரண பொருட்கள் சேர்வதற்கு, தனவரவு மேம்படுவதற்கு, குழந்தைகளுக்கு பள்ளிக் கல்வியில் ஒரு முன்னேற்றமான அமைப்பு, மூத்த தாய்மாமா உறவு வந்து முன்னேறுவதற்கான பாசிபிலிட்டி சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விபத்து அது போன்ற கவனங்கள்லாம் அதிகமாக தேவைப்படக்கூடிய காலகட்டம் தான். அதான் பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தால் அவங்களோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கொஞ்சம் சரியாக கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயுள், மருத்துவம், உடல் ஆரோக்கியம், ரசாயனத்துவம் போன்ற துறை இதிலெல்லாம் நல்லா சாதிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தை அமைப்பு கிடைக்கும்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அடுத்தது வந்து கும்பராசிக்கு மொத்தத்தில் வந்து மகரத்துக்கு வந்து ஒரு 65% பலன்களை வந்து ராகு கேது கொடுப்பாங்க. கும்பராசிக்கு வந்து ராகு கேது வந்து நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். உங்களோட சுய புகழ் மேம்பாடு அதிகரிக்குங்க. நீங்கள் வந்து ஒரு லைன் லைட்டுக்கு வருவீங்க. இது காலம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைகளை சந்தித்து வந்த நீங்கள் வந்து இனிமேல் வந்து ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்குறதுக்கு அவங்க வந்து காத்திருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றிய ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் வந்து நம்பிக்கை வந்து மேம்படும். ஒரு உடல் ஆரோக்கியமும் மேம்படும். ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு நோக்கி செயல்படக்கூடியவர்களாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து குடும்பம் சார்ந்த அமைப்பு சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு 65-70% பாசிபிலிட்டிஸ் இருக்குது. திருமணம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கின்றன.
குடும்பம் சார்ந்து வந்து மனைவியோடு சேர்ந்து செயல்படும் பட்சத்தில், குடும்பம் சார்ந்து ஒரு ஜாயிண்ட் பிசினஸ் மாதிரிலாம் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். அரசியல் சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல மத்திய அரசு சார்ந்த பணி அமைப்புகள்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. மொத்தத்தில் வந்து கும்பம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 65-70% பலன்களை இந்த ராகு கேது பயிற்சி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அடுத்தது வந்து மீனம் ராசிக்கு வந்து ராகு கேது எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னா, இது வரைக்கும் உங்கள்கிட்ட ராகு வந்து உங்கள் ராசியிலே இருந்தார். இப்போ வந்து 12ஆம் இடத்துக்கு போறாரு. கேது வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துல போறாருங்க. அதனால கொஞ்சம் கணவர் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை கொஞ்சம் கவனமாக கணவர்கள், நண்பர்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து டேக்கிள் பண்ணிட்டு அதை சரியாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட புரியலோட நீங்கள் செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த அமைப்பு, சுபகிரயம்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து வேலை அமைப்பில் ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் கடன் வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் உடல் ஆரோக்கியம், வயிறு சார்ந்த கவனம், உணவு சார்ந்த கவனம்லாம் அதிகமாக தேவைப்படக்கூடிய காலம். பொதுவாக உங்கள் கால் வந்து குதிங்கால், பாதம் இது போன்ற கொஞ்சம் கவனம் நீங்கள் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 65-70% பலன்கள் கொடுப்பாங்க. அதே போல் உங்களோட சித்தி, தந்தை வழி மாமா, இளைய தாய் மாமா இந்த சார்ந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் பிரச்சனையான காலகட்டம் ஒருவருக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலை அமைப்பில் நீங்கள் திறம்பட செயல்படும் பட்சத்தில் உயர் பதவிகள்லாம் கிடைப்பதற்கு ப்ரொமோஷன்ஸ், இன்சென்டிவ்ஸ் அதெல்லாம் சான்சஸ், பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. மொத்தத்தில் உங்களுக்கு வந்து 65% பலன்களை இந்த ராகு கேது பயிற்சி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இதுதாங்க வந்து ராகு கேது பயிற்சி சார்ந்து நான் கொடுக்கக்கூடிய பலன்கள். மீண்டும் இது போன்ற மற்றொரு கிரக பயிற்சி ஜோதிடம் சம்பந்தப்பட்ட அடிப்படை தகவல் சார்ந்த விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் போற்ற வாழ்க வளமுடன்.